வணக்கம் மக்களே. நேற்று தமிழ்நாட்டில் கடலூர் ஆலப்பாக்கம் அந்த கடலூர் சிதம்பரம் பகுதியில் எல்சி கேட் நம்பர் நூற்றி எழுபது, அதாவது செங்கம் குப்பம் அப்படிங்கிற அந்த பகுதியில் நடந்த ஒரு ரயில் விபத்து தமிழ்நாட்டு மக்களே இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை அப்படின்னு சொல்லி தான் சொல்ல முடியும். கடந்த வாரம் அஜித்குமார் என்ற ஒரு அப்பாவி இளைஞனை காவல்துறையினர் அடித்தே கொன்ற அந்த வழக்கு முடிகிற சமயத்தில் இந்த மாதிரி மூன்று பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் பல கனவுகளோட, அதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தம்பி ரெண்டு பேருமே, அதில் அக்கா வந்து ஐஏஎஸ் ஆகணும், தம்பி வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி கனவோடு அந்த புத்தக பையை எடுத்துகிட்டு சென்ற அந்த மாணவர்கள் இந்த L C gate, level crossing gate, கடவு பாதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதில் இந்த விபத்தில் இறந்தது வந்து ரொம்ப பேரதிர்ச்சியாக இருக்குது அந்த வீடியோலாம் பார்க்கல. சரி, இந்த மேன்மேடு ஆக்சிடென்ட் குறிப்பாக ரயில்வே அதிகாரிகள் நூறு சதவீதம் ரயில்வே அதிகாரிகளால் நடத்தப்பட்ட இந்த விபத்துக்கு ரயில்வே நிர்வாகம் எப்படி பொறுப்பாக முடியும்? இன்றைக்கி வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் கொடுத்தாப்புல இழந்த உயிர் திரும்ப பெற முடியுமா அப்படின்னா அது கிடையாது. அதிகாரிகளின் அலட்சியம், அது அடிமட்டத்திலிருந்து டாப் வரைக்கும் சொல்லலாம். என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ முதல்ல இந்த ஆக்சிடென்ட்டு காலையில் ஆறு மணிக்கு ஐம்பத்தி ஆறு எண்ணூற்றி பதிமூணு அப்படிங்கிற அந்த ட்ரெயின் நேற்றுக்கு கிளம்புது. அதாவது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை, சாரி புதன்கிழமை காலையில் இந்த ட்ரெயின் கிளம்புது. விழுப்புரத்துலேருந்து டெய்லி கிளம்பக்கூடிய ட்ரெயின் ஆறு மணிக்கு ஐம்பத்தி ஆறு எண்ணூற்றி பதிமூணு விழுப்புரம் மயிலாடுதுறை பேசஞ்சர் காலையில் ம விழுப்புரத்தில் கிளம்புது மயிலாடுதுறை நோக்கி. அது ஏழு மணிக்கு கடலூருக்கு வருது. கடலூருக்கும் ஆலப்பாக்கம் இரண்டு பிளாக் ஸ்டேஷன். பிளாக் ஸ்டேஷன் அப்படின்னா ரெண்டுலேயும் ஸ்டேஷன் மாஸ்டர் இருப்பாங்க, நிலைய அதிகாரிகள் வெள்ளை ட்ரெஸ் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க இருப்பாங்க. அவங்க இந்த பிளாக் ஸ்டேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ட்ரெயின் கிராசிங் இதுக்காக உள்ளதான் பிளாக் ஸ்டேஷன். மற்றெல்லாம் சின்ன சின்ன station, C N G station, halt station, அந்த மாதிரி ரயில்வேல பல இருக்கும். இந்த ரெண்டு ஸ்டேஷனுக்கு இடையில தான் வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இதில் செம்மகுப்பம் அப்படிங்கிற அந்த பகுதி அந்த எல்சி கேட்டு ஒன் செவன்ட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த ட்ரெயின் வந்து five six eight one three வந்து என்ன செய்யுது, காலையில் ஏழு மணிக்கு கடலூருக்கு வருது. கடலூர் ஸ்டேஷன் மாஸ்டர் இந்த ட்ரெயினை ஆலப்பாக்கம், அதாவது டுவர்ட்ஸ் மயிலாடுதுறை அனுப்புறதுக்கு என்ன செய்றாரு, ஆலப்பாக்கம் ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட லைன் கிளியர் கேட்கிறார். லைன் கிளியர் கேட்கிறா ட்ரெயினை உள்ள விடுறதுக்கு. இப்போ இதுக்கு இடையில உள்ள கேட்டு எல்லாம் வந்து சில கேட்டு கடலூர் கண்ட்ரோலில் இருக்கும், சில கேட் வந்து ஆலப்பாக்கம் ஸ்டேஷன் கண்ட்ரோலில் இருக்கும். இந்த ஆலப்பாக்கம் ஸ்டேஷன் கண்ட்ரோலில் வந்து என்ன செய்யுது, அதுக்குள்ள அந்த கண்ட்ரோல் உள்ள கேட்டு தான் வந்து இந்த செம்மகுப்பம். ரயில்வே பொறுத்த மட்டும் இந்த லெவல் கிராசிங் கேட் அப்படிங்கிறதே ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ரயிலோட போக்குவரத்துக்கு ரொம்ப இடையூறாக உள்ளது. அப்போ இது வந்து ரொம்ப டேஞ்சராக பார்க்கணும். அப்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா ஒரு பெரிய பாறாங்கலை நடு ரோட்டில் வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரயில்வேயோட இதில் இந்த எல்சி கேட்டை கன்சிடர் பண்ணுவாங்க. அப்போ இந்த எல்சி கேட் வந்து அடைச்சி பூட்டப்பட்டு clear for clear from any obstruction அப்படின்னா தான் ட்ரெயினை விட முடியும். ரயில்வேயோட எல்சி கேட்டில் ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. முதல்ல வந்து மேண்டு எல்சி கேட்டு, இன்னொன்று அன்மேண்டு எல்சி கேட் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. இந்த மேண்டு எல்சி கேட்லேயும் ரெண்டு வகை இருக்குது. அதுதான் வந்து என்னது, interlocking L C gate, non interlocking L C gate அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. இதில் மோஸ்ட் டேஞ்சரஸ் எது அப்படின்னா இந்த அன்மேண்டு எல்சி கேட்டு தான். அன்மேண்டு எல்சி கேட்டுங்கிறது அதாவது சும்மா ஒத்தடி பாதை மாதிரி இருக்கும், அங்கே வந்து ஒரு கேட் கீப்பர் போடணும்னு அவசியம் இருக்காது. அதனால் அதை வந்து சும்மா ஒரு சின்ன ஒரு பாதையை விட்டு வச்சிருப்பாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் அன்மேண்ட் எல்சி கேட்டே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ரயில்வேல நிறைய விபத்துகள் நடந்ததால சமீபத்தில் ராஜஸ்தானில் கூட இதே மாதிரி விபத்து இருந்துச்சு. அதனால் அன்மேண்ட் எல்சி கேட்டே கிடையாது, நில்லாக்கிட்டாங்க, மேக்ஸிமம் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்தியா முழுவதும் ஒரு பதினேழாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு எல்சி கேட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இப்போ பதினாறாயிரம் எல்சி கேட்டாக இருக்குது. எப்படி குறைக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று பாலம் கட்டுதல், அப்படி இல்லாட்டினா அண்டர் கிரவுண்ட் பைபாஸ், அதாவது சுரங்கப்பாதை அமைத்தல், அந்த மாதிரி சப்வே அமைத்தல், இந்த மாதிரி தான் வந்து மேல் மேலே கட்டுறது அல்லது இது சுரங்க அமைக்கிறது மூலம் பல எல்சி கேட்லாம் க்ளோஸ் பண்ணிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த எல்சி கேட்டுக்குமே செம்மங்குப்பம் இந்த கேட்டுக்குமே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரயில்வே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கடலூர் நகராட்சி, அதாவது கடலூர் நிர்வாக மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த எல்சி கேட்டுக்கு வந்து ஒரு அண்டர் பாஸ், அதாவது சப்வே கட்டுறதுக்கு அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லியும் இதுக்கு தேவையான நிதியை ஒதுக்கிட்டோம். ஆனால் வந்து அவங்க அதாவது மாவட்ட நிர்வாகத்திலிருந்து போதிய அனுமதி தரல, அதனால தான் இந்த இது கட்ட சுரங்கப்பாதை அமைக்கப்படலை அப்படின்னு சொல்லி இப்போ பழியை வந்து நிர்வாகம் வந்து ரயில்வே நிர்வாகம் வந்து என்ன சொல்லிச்சுன்னா மாவட்ட நிர்வாகத்தின் மீது போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. சரி, இப்போ என்ன சம்பவத்துக்கு வந்தீங்க அப்படின்னா, இந்த அன்மேண்ட் எல்சி கேட்டு தான் ரொம்ப டேஞ்சரஸ். அன்மேண்ட் எல்சி கேட்லாம் ஓரளவு க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த மேன் எல்சி கேட்டில் ரெண்டு வகை இருக்குது. அதான் interlocking gate, non interlock gate, N I gate அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் என்ஐ கேட் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். ஏன் அப்படின்னா அதில் அந்த என்ஐ கேட்டை பொறுத்த மட்டும் அந்த கேட் கீப்பர் தான் வந்து முழுவதும் ரெஸ்பான்சிபிள். அவர் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட சீக்ரெட் நம்பர்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதாவது station master Alappakkam station master, Semmankuppam station master, இது சாரி செம்மங்குப்பம் அந்த ஜிகேக்கு ஃபோன் பண்ணி, அப்பா ஒரு ட்ரெயின் வருது கடலூர்லேருந்து, நீ கேட்டை மூடு அப்படின்னு அவர் போய் கேட்டை மூடி சாவி எடுத்து கையில் வச்சு சாவி ஒரு மாதிரி அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் மூடிட்டேன் அப்படிங்கிறத சும்மா ஓரலாக சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதில் பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்தது சீக்ரெட் நம்பர் அப்படின்னு சொல்லி ரெண்டு வச்சுப்பாங்க. பேர் பிரைவேட் நம்பர். இவர் ஒரு பிரைவேட் நம்பர் சொல்லுவார், அந்த L C G K L C gate G K gate keeper சொல்லுவார். அதை வாங்கிட்டு அக்னாலேஜ் பண்ணுறதுக்கு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ஒன்று சொல்லுவார், இதுதான் சீக்ரெட் கோடு, சீக்ரெட் நம்பர் அப்படின்னு மட்டும். இது வந்து வெளியில் யாருக்குமே சொல்லக்கூடாது, அதை ரிஜிஸ்டரில் என்ட்ரி பண்ணிக்கணும். அதில் அதாவது இந்த ட்ரெயின் நம்பர் போட்டு இதுக்கு இவர் என்ன சீக்ரெட் நம்பர் கொடுத்தாரு அந்த கேட் கீப்பர் அப்படின்னு சொல்லியும், அது கரஸ்பாண்டிங் நாம என்ன நம்பர் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியும் எஸ்எம் எழுதி வச்சிருக்கோம். இதுதான் வந்து பாதுகாப்பு. அப்போ ரெண்டு உயிர்கள், அவ்வளோ உயிர்கள் போ அந்த ட்ரெயினில் பயணம் செய்கிறது இந்த ரெண்டு சீக்ரெட் நம்பர் தான். இது சுப்ரீம் கோர்ட்டே கேட்டிருக்கு, இதெல்லாம் மாற்றி நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு. ஆனால் இன்ன வரைக்கும் ரயில்வே தான் ஃபாலோ பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரயில்வே அதிகாரிகள் இதெல்லாம் மாற்றுறதுக்கு எந்த விதமான முயற்சியும் நடக்கல. இப்போ இந்த சம்பவத்தில் இந்த கேட் கீப்பராக இருந்த பங்கஜ் சர்மா அவரை பற்றி நிறைய அடுக்கடுக்கான செய்திகள் இன்னைக்கு பத்திரிகையில் வருது. என்னெல்லாம் வருது அப்படின்னா, அவர் குடிபோதையில் இருப்பார், டவுஷியாக இருப்பார், தூக்கத்தில் இருப்பார், அதாவது ஏதாவது பாக்குக்கு போட்டுருப்பாரு அப்படின்னு சொல்லியும், இவர் வந்து பெரும்பாலும் டீ கடைக்கு போயிடுவாராம், கேட்டை திறந்து போட்டுட்டு டீ கடைக்கு போயிடுவார், அவர் வந்து கேட்டை சாத்த மாட்டார் அப்படின்னு சொல்லியும் பல குற்றச்சாட்டுகள் வருது. நேற்றுக்கு அந்த சம்பவம், அதாவது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நேற்றுக்கு நடந்த சம்பவத்திலுமே சரி, இந்த ட்ரெயினுக்கு முன்னாடி ஒரு ட்ரெயின் போயிருக்கு, அந்த ட்ரெயினுக்கு ஒரு கேட் போடலை அப்படின்னு இன்னைக்கு பத்திரிகை செய்தியில் எல்லாத்துலையுமே வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் நேற்றுக்கு அந்த train five six eight one three Mayila Villupuram Mayiladuthurai passenger கடலூர்லேருந்து கிளம்புது. வழக்கம் போல இவர் வந்து என்ன செய்றாரு, பிஎன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு அந்த சீக்கிரட் பிஎன் வந்து கடலூர் இது ஆலப்பாக்கம் ஸ்டேஷன் மாஸ்டர் நான் கேட்டை போட்டுட்டேன்னு சொல்லிட்டு கேட்டை பூட்டவே இல்லை, திறந்து கிடந்திருக்கு அப்படின்னு சொல்லியும் அந்த சமயத்தில் அந்த டிரைவர் டிரைவர் வராரு. அந்த சமயத்தில் இந்த கிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி பள்ளியோட பள்ளி வேணும், அதே அந்த ஏழு இருபத்தி எட்டுக்கு கிராஸ் பண்ணியிருக்கு. அப்போ ரெண்டு கொலிடாகி பறந்து வேன் வந்து காற்றுல பறந்து ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி போய் விழுந்திருக்கு. இதில் பயணம் செய்த நாலு பேர், நாலு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு டிரைவர் சேர்த்து மொத்தம் அஞ்சு பேர். அதில் மாணவர்கள் மூன்று பேர் இறந்துட்டாங்க. அதில் டிரைவரும் அந்த இன்னொரு பையன் ரெண்டு பேர் தப்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி அந்த வேன் டிரைவர், அந்த தப்பிச்சு அந்த பையன் இவங்களாம் என்ன பேட்டி கொடுக்குறாங்கன்னா, கேட்டு பூட்டப்படவில்லை, திறந்தே தான் கிடந்துச்சு அப்படின்னு. அதே மாதிரி ஹாரன் அடிக்கணும், அது டிரைவர் அடிக்கல, ட்ரெயின் வரையில ஒவ்வொரு எல்சி கேட்டுக்கு டபிள்யூன்னு போட்டுருப்பாங்க, டபிள்யூனா விசில் அடித்தோம், விசில் அடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் விசில் அடிச்சதா அந்த இன்னொரு ஒரு லேடி வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து நான் அந்த சைடு தான் வந்துருந்தேன், அப்போ ஹார்ன் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இதில் யார் தப்பு, பிரைமரி அக்யூஸ்ட் யார் அப்படின்னா இந்த gate keeper, L C gate keeper இந்த பங்கஜ் சர்மா. அவர் வந்து பிரைவேட் நம்பரை வாங்கிட்டு கேட் போடலை, பிரைவேட் நம்பர் கொடுத்துட்டு கேட் போடலை அப்படிங்கிறது. அவர் வந்து அந்த பிரைவேட் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுக்கான எவிடன்ஸ் ரெண்டு ரிஜிஸ்டர்லுமே இருக்குது. அதனால ஸ்டேஷன் மாஸ்டர் ஆலப்பாக்கம் ஸ்டேஷன் மாஸ்டர் தப்பிச்சிட்டார். அவர் வந்து ட்ரெயினை லைன் கிளியர் கொடுக்கறதுக்கு முன்னாடியே என்ன செஞ்சாரு, பிரைவேட் நம்பர் கொடுத்துட்டாரு. அதனால வந்து பிரைவேட் நம்பர் கொடுத்துட்டாரு, பிரைவேட் நம்பர் வாங்கிட்டாரு. அப்போ முழு பொறுப்புமே வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னா பங்கஜ் சர்மாக்கு தான் இருக்குது. இதில் பங்கஜ் சர்மா வந்து கேட் போடல அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அது வந்து லோக்கோ பைலட் அந்த டிரைவரும் சொல்லிட்டாரு கேட் திறந்து வந்துச்சு அப்படின்னு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஒரு வெர்ஷன் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவர் கேட்டை போட்டாராம், டிரைவர் இறங்கி அந்த லோக்கோ பைலட் சாரி கேட் கீப்பர்ட்ட போய் திறந்து விடுப்பா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போயிடும் அப்படின்னு சொன்னாராம். அதனால அவர் வந்து கேட்டை திறந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதில் என்ன அப்படின்னா, கேட் கீப்பர் பங்கஜ் சர்மாக்கு தமிழ் தெரியாது, இந்த வேன் டிரைவருக்கு ஹிந்தி தெரியாது. அப்போ எப்படி இவங்க கம்யூனிகேட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. இதுலேயே வந்து இந்த அடி இந்த ரயில்வே சொல்லக்கூடிய அந்த வெர்ஷன் தவறாகுது. சரி, ஆனால் இந்த வேன் டிரைவர் வேணால் போய் சொல்லலாம், வேன் டிரைவர் கேட்டை நான் வந்து திறந்து கிடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அதில் பயணம் செஞ்ச ஒரு பையன் இருக்கான் பாருங்க, எட்டாவது ஒன்பதாவது ஒரு பையன் படிக்கிறாரு. அந்த பையன் சொல்றாப்ல கேட்டு திறந்தே தான் கிடந்துச்சு, ஏழு இருபத்தெட்டுக்கு நாங்கள் வரையில எப்பயுமே கிராஸ் பண்ணல இந்த கேட்டில் நிற்போம், இன்னைக்கு வந்து சரி ட்ரெயின் போயிடுச்சு போல இருக்கு அப்படிங்கிறனால நாங்கள் வந்து அதை கடந்து போனோம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்றாப்ல. அது போக அண்ணாதுரை அப்படின்னு ஒருத்தர் வந்து என்ன செய்றாரு, காப்பாத்துறதுக்கு வராரு. அவர் சொல்றாரு கேட்டு திறந்து கிடந்துச்சுங்கிறாரு. ஸோ அதனால கேட்டு திறந்து கிடந்திருக்கு. இதே மாதிரி அந்த மக்கள் வந்து பல முறை வந்து அந்த கேட் கீப்பர்ட்ட சண்டை போட்டிருக்காங்க. அவர் வந்து குடிச்சிட்டு கேட்டை தர போடுறது கிடையாது, மூடின கேட்டை திறக்கிறது கிடையாது. ஒரு முறை மேன் ஹேண்டிங்லாம் பண்ணி அடிக்கலாம் போயிருக்காங்க. அப்போ இவ்வளோ சம்பவங்கள் நடந்தும் ரயில்வே நிர்வாகம் இந்த கேட் கீப்பர் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, அதான் இங்கே வந்து மிகப்பெரிய கேள்வி. ரயில்வே அதிகாரிகள், ரயில்வே உயர் அதிகாரிகள் செய்த தவறு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இன்னைக்குள்ள காலகட்டத்தில் இவ்வளோ வெஹிக்கிள்ஸ், பாப்புலேஷன்ஸ், இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்க வீட்லையும் குறைஞ்சது ஒவ்வொரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வண்டி, டூ வீலர்ஸ், காரே இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லி சொல்லலாம், டூ வீலர் இல்லாத நபரே இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கும் வந்து ஒரு நான் இன்டர்லாக்கிங் கேட், அதாவது நான் சிக்னல்டு கேட் வச்சுருக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து. ரயில்வே நிர்வாகம் பல இதுக்கு காசை தண்ணியாக செலவு பண்ணுறாங்க. அதாவது கட்டடம் கட்டுறதுக்கு, பில்டிங் கட்டுறது, இருக்கிற பில்டிங் இடிச்சு இடிச்சு கட்டுறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ச்சியில் கோடி கணக்கில் செலவு செய்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி நான் இன்டர்லாக் கேட்டை இன்டர்லாக்கிங் கேட்டால் சிக்னல் கேட்டால் மாற்றுறதுக்கு செலவு செய்கிறதுக்கு ரயில்வே அதிகாரிகள் தவறிட்டாங்க. அப்போ ரயில்வே உயர் அதிகாரிகளுடைய தவறெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் இன்டர்லாக் கேட்டெலாம் சிக்னல் கேட்டால் மாற்றாது, அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கிறது, அதுக்கு தேவையான டெண்டர் விடாது. இது முதல் மிஸ்டேக்கு ரயில்வே உயர் அதிகாரிகள். இன்றைக்கி வந்து Pankaj Sharma he is a victim, இவர் வந்து அவர் வந்து பலிகடாக்கப்பட்டிருக்கார் அப்படின்னா இதற்கு காரணமானது யார்? எப்பயுமே இந்தியாவில் எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அந்த முன்கள பணியாளர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க இல்லையா? அதற்கு உத்தரவு பிறப்பித்து அதுக்கு மேல் உள்ள அதிகாரிகள் என்றைக்குமே என்ன செய்ய போகிறதில்ல, காரணமாக அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க போகிறதில்ல. இப்போ திருபுவனம் மடப்ப மடப்புரம் அந்த மா கோயிலில் உள்ள அந்த காவலாளி அஜித்குமார் கொலை, காவல்துறையினர் அடித்து கொலை பண்ணதில் அந்த அடித்து அந்த அஞ்சு போலீஸ் கான்ஸ்டபிள் எல்லாருமே பிசி தான், ஒரு எஸ்ஐ கூட கிடையாது. அவங்க தான் நடவடிக்கை எடுத்துருக்காங்களே. இதற்கு உத்தரவு விட்ட டிஎஸ்பி சண்முக சுந்தரம் சஸ்பெண்டட், அவ்வளோதான். எஸ்பி, அதுக்கு மேலே உள்ள எஸ்பி வந்து பணிகளை வெயிட்டிங் காத்திருப்பு பட்டியல், அவ்வளோதான். இதுதான் அவங்களுக்கு வந்து அந்த உயர் அதிகாரிகளுக்கு ஒரு பனிஷ்மெண்ட். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் அல்லது மூணு மாதத்துக்கு அப்புறம் இந்த மக்கள் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அப்படியே பைபாஸ் பண்ணிடுவான்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரயில்வே சம்பவத்தில் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு பங்கஜ் சர்மாங்கிறவர் இன்னைக்கு வந்து அவருமே தப்பு, ரைட்டு, ஓகே. ஆனால் பங்கஜ் சர்மா இந்த மாதிரி ஒரு டியூட்டியில் நெக்லிஜென்ஸ், புறக்கணிப்பு, அலட்சியம், சோம்பல், அதுக்கு காரணம் யார் அப்படின்னா பியூர்லி ரயில்வே உயர் அதிகாரிகள். இந்த ஸ்டேஷன், இந்த கேட் கீப்பர், இந்த ஸ்டேஷன், இந்த எல்சி கேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எல்சி கேட்டை ஆடிட் பண்ணணும், விசிட் பண்ணணும், அதாவது சர்ப்ரைஸ் பண்ணணும், சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும், ஆய்வு செய்யணும். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் வந்து இந்த கேட்டை எல்சி கேட்டை ஆய்வு செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி தகவல் வருது. ஏன் சார் ஆய்வு செய்யணும் அப்படின்னா, திடீர் திடீர்னு நைட் இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க, பகல் இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க. கேட் கீப்பர் சரியாக கேட்டை மூடி இருக்காரா, அவர் வந்து கரெக்டாக டியூட்டில் அலர்ட்டாக இருக்காரா, தண்ணி, ட்ரிங்க்ஸ், பான் பராக், போதை இந்த மாதிரிலாம் பயன்படுத்தாமல் இருக்கிறாரா, இதெல்லாம் செய்யணும். ஏன் அப்படின்னா ட்ரெயினில் வந்து உயிர்கள் போகுது, சரக்குகள் போகுது, உயிர்கள் போகுது, ரோட்லேயும் உயிர், ட்ரெயின்லேயும் போகுது. அப்போ இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்து அந்த மாதிரி அந்த ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு அந்த எல்சி கேட்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணி. இது மேண்டேட்ரி. ஒவ்வொரு கேட்டையும் ஒவ்வொரு ஸ்டேஷனையும் என்ன செய்யணும் அப்படின்னா இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். உயர் அதிகாரிகளிலிருந்து அடிமட்ட அதிகாரிகள். இந்த ஒரு இன்ஸ்பெக்ஷன் வர்றதுனாலே அதிகாரிகள்லாம் அந்த கீழே உள்ள முன்கள பணியாளர்லாம் அலர்ட்டாக இருப்பாங்க, யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க. அந்த அப்போ இன்ஸ் இப்போ இந்த பண்ணாதனால அவங்களுக்கு வந்து ஒரு லேசினஸ். இப்போ இந்த பங்கஜ் சர்மாக்கு எந்த அளவுக்கு அவனுக்கு வந்து யாரை நம்ம கேள்வி கேட்க போகிறது அப்படிங்கிறது அலட்சியமாக இருந்தால் கேட்டை திறந்து போட்டு டீ குடிக்க போகிறான். இன்னொன்றுமே சொல்கிறாங்க, அவர் வந்து அந்த இந்த கேட்டு இந்த ட்ரெயின் போகிறதுக்கு அந்த ஃபைவ் சிக்ஸ் எயிட் ஒன் முன்னாடி ஒரு ட்ரெயின் பாஸ் ஆயிருக்கு, அப்பயுமே கேட் போடல, கேட் திறந்து கிடந்திருக்கு. இது மட்டும் இல்லை, பல முறையில் கேட் திறந்தே தான் கிடக்குமா, அந்த அளவுக்கு இதில் டிராஃபிக் இல்லாத திறந்தா போட்டு வச்சிருப்பாரு அப்படின்னு. அப்போ அந்த அளவுக்கு அவர் மைண்டில் ஒரு அலட்சியம் சோம்பலும் இருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, யாருமே பை ரோடு இன்ஸ்பெக்ஷன் யாருமே பண்ணுறதில்ல. ரயில்வே அதிகாரிகள்லாம் எப்படி இன்ஸ்பெக்ஷன் வருவாங்கன்னா ட்ரெயினில் வர மாட்டாங்க, பை ரோடு ஃபோர் வீலரில். இதுக்காக ரயில்வேல வந்து ஒவ்வொரு அதிகாரிகளுக்குமே வந்து இதுக்கு பெர்க்ஸ் உண்டு, பே உண்டு, ஜீப் உண்டு, கார் உண்டு, எல்லாமே எடுத்துக்கலாம். இவ்வளோ சலுகைகளுமே வந்து இந்த அதிகாரிகள் யாருமே இன்ஸ்பெக்ஷன் பண்ணல. இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஒரு வகையான மாரல் ஃபியர் உருவாக்கினா தான் இந்த மாதிரி களப்பணியாளர்கள் இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது, இது வரைக்கும் அந்த கேட்டு ஜிகே அந்த கேட்டில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணதே இல்லை அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. இப்போ இது ஒரு தவறு. அப்போ ரயில்வே உயர் உயரதிகாரிகள் வந்து இதை நான் இன்டர்லாக் கேட்டலாம், இன்டர்லாக்கிங் அந்த சிக்னல் கேட்டை மாற்றாம இருந்த காரணம். ரெண்டாவது வந்து இன்ஸ்பெக்ஷனே பண்ணலை, அந்த மாதிரி அது ஒரு காரணம் சொல்கிறாங்க. ரயில்வே பொறுத்த மட்டும் நிறைய அதிகாரிகள் இருக்காங்க. இது வந்து பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா அவன் வந்து இந்தியர்கள் வந்து நம்பலை, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல செக் வச்சிருப்பான். அதனால தான் ஒரு ஆஃபீஸ் இருந்தாருன்னா அவருக்கு டெப்டி இருப்பார், அதுக்கு ஜாயிண்ட் இருப்பார், அவருக்கு வந்து அடிஷனல் இருப்பார், அதுக்கு வந்து அசிஸ்டன்ட்னு பல தலைவர்கள் வச்சிருப்பான், பல அதிகாரிகள் வச்சிருப்பான், அஃபீஷியல்ஸ். யாராவது ஒரு இடத்துலயாவது ஒருத்தவங்க வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, தப்பு செஞ்சால் மாட்டி விட்டு நமக்கு வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு. இப்போ இவ்வளோ அதிகாரிகள் ரயில்வேல பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அவங்களாம் எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா கண்ணாடி ரூம்குள்ள திருச்சிலையும் சென்னையிலையும் மதுரையிலையும் அங்கங்கே ஆஃபீஸில் இருக்காங்க. அப்போ முன்கள பணியாளர்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க. இப்போ இந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் வாங்க, இந்த ஒர்க்கிங் ஹவர்ஸில் கேட்டை பொறுத்த மட்டும் இந்த முன்கள பணியாளர்கள் இவர்களுக்குலாம் வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம், செவன்ட்டி டூ ஹவர்ஸ், அறுபது மணி நேரம் அல்லது எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஒரு வாரத்துக்கு. அதாவது ஐஎல்ஓ இருக்கு பார்த்தீங்களா, இந்தியன் லேபர் ஆர்கனைசேஷன், இந்திய தொழிலாளர் அமைப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் உருவாக்கப்பட்டது. உலகத்திலேயே முதலில் முதலில் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த ஐஎல்ஓ. அதிலே வந்து என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு எம்ப்ளாய்க்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலையே கொடுக்கக்கூடாது, ஒவ்வொரு நாற்பத்தெட்டு மணி நேரம் வேலை கொடுக்கணும், அதுக்கப்புறம் பிரேக் லீவ் விடணும் அப்படின்னு. ஆனால் அந்த ரயில்வேல மட்டும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் டியூட்டி, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஒரு வாரத்துக்குனா இப்போ காலையில் எட்டு மணிலேருந்து நீங்கள் நைட் எட்டு மணி வரைக்கும், மறுநாள் மூணு டே மூணு நைட்டு. இப்போ இதில் இடையில ஒருத்தர் வராட்டினா twenty four hours thirty six hours வேலை பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி ஒருத்தர் வந்து சேஃப்டி ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கல, அவருக்கு என்ன அப்படின்னா ஒரு டயர்டுனஸ் வரும், ஒரு டியூட்டியில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, ஒரு டிவோஷன் பண்ண முடியாது, அதனால ஒரு லேசினஸ் வரும், ஒரு வெறுப்பு வரும், என்னடா இது அப்படின்னு வரும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் ரயில்வே உயரதிகாரிகள். அதெல்லாம் நீங்கள் மாற்றணும். சரி, இது வந்து எம்ப்ளாயி எம்ப்ளாயர் அந்த ஒரு இதில். அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யணும், கவாச்சி சிஸ்டம் அதை கொண்டு வரலாம், ஆன்டி கொலிஷன் டிவைசஸ் அதை கொண்டு வரலாம். நீ வெளிநாடுலாம் ஆட்டோமேட்டிக் கேட் சிஸ்டம் வந்துருச்சு, மேன் பவரே தேவை கிடையாது, ஒரு பட்டன் ஆப்னா கேட் போடுற மாதிரிலாம் வந்துருச்சு. இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செஞ்சு ரயில்வேல வந்து இந்த மாதிரி விபத்து வர்றதெல்லாம் தடுக்கிறதுல யார் செய்யணும் அப்படின்னா அந்த கண்ணாடி ரூமுக்குள்ள உயர் அதிகாரிகள் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் செய்யணும். இதெல்லாம் செஞ்சால் எதிர்காலத்தில் நாம வந்து இந்த மாதிரி இது வந்து ஒரு அவாய்டபிள் ஆக்சிடென்ட், யாராவது ஒரு இடத்துல ஒரு ஆள் அலர்ட்டாக இருந்ததா கண்டிப்பாக இந்த விபத்தை தவிர்த்துக்கலாம். அப்போ ஒரு ஏழு பேர் எட்டு பேர் சேர்ந்து மொத்தமாக ஒரு இடத்துல ஒரு லாக்ஸிட்டி, ஒரு கவனக்குறைவினால தான் இந்த மாதிரி விபத்து நடக்குது. நம்ம வந்து கங்கையான் ககன்யான்னு விண்வெளிக்கு வந்து மனிதனை அனுப்புறது, நிலாவுக்கு வந்து ஆட்கள் அனுப்புறது, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. இங்கே உள்ள மக்கள் வந்து நம்ம காப்பாற்றணும், அதற்கு தேவையான அந்த நடவடிக்கைலாம் எடுக்கணும். இது முற்றிலுமாக ரயில்வே உயர் அதிகாரிகளின் அலட்சியத்தினாலையும் ரயில்வே உயர் அதிகாரிகளின் சோம்பலின் காரணமாகவும் ரயில்வே உய உயர் அதிகாரிகள் சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கை எடுக்காதனாலையும் இன்றைக்கி இந்த விபத்து நடந்திருக்கு. இதே மாதிரி நிறைய விபத்துகள் எதிர்காலத்தில் வராமல் இருக்கணும் அப்படின்னா ரயில்வே உயர் அதிகாரிகள் ப்ராம்ப்ட் ஆக்ஷன் எடுத்து உடனடியாக இந்த மாதிரி எல்சி கேட்டு எல்லாம் வந்து இழுத்து மூடணும். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் பாலம் கட்டணுமோ அந்த பாலத்தை கட்டுறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி சப்வே போட முடியாத இடத்துல சப்வே போடணும். இப்போ இவங்க வந்து குறை சொல்லக்கூடியது என்ன, ரயில்வே அதிகாரிகள் நாங்கள் வந்து ஒரு வருஷமாக அந்த மா மாவட்ட நிர்வாகத்தில் வந்து கொடுத்துருக்கோம், அனு அப்ரூவல் கொடுக்கல அப்படின்னா அவங்கள வந்து இதுக்குன்னு உங்கள் ஆஃபீஸர்ஸை திருப்பி ரெண்டு மூணு முறை நேராக பார்த்து இன்சீஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா இது வந்து பத்திரிகையில் ப்ரெஸ்ஸில் கொடுங்க, இந்த மாதிரி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு உடனே கொடுப்பாங்க. நாங்கள் சென்னை தலைமைச் செயலகத்தில் கொடுத்து பாருங்க, இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உடனே ஆஹா கவர்மெண்ட் வந்து நினைக்கும், ஆஹா எங்களால் தான் லேட்டு அப்படின்னு சொல்லி உடனே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டே செய்வாங்க. இதெல்லாம் செய்யாமல் நீங்கள் வந்து ஒரு தபால் லெட்டர் அனுப்பிச்சிட்டு வரல அப்படின்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்தை அவ்வளோ வேலை இருக்குது. அவங்களையும் நான் வந்து நல்லவங்களாம் சொல்லலை, அவங்களும் வந்து இந்த மாதிரி தூக்கி ஓரமாக வச்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கோரிக்கை. தொடர்ந்து எதிர்காலத்தில் இந்த மாதிரி விபத்துகள், இந்த மாதிரி சம்பவங்கள் வராமல் பார்த்துக்கிறதுக்கு ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கும் என்று கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இப்போ இந்த சம்பவத்தினால ரயில்வேல கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரியும் இன்றைக்கி மீடியா வந்து எல்லார் கையிலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபோன் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து ரயில்வே வந்து ரொம்ப கண்காணிப்போட செயல்படுத்தணும்.